ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை வேளையிலே வருடத்தின் இறுதிக்குள்ளே நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆகவே நாம் ஒரு காரியத்தை அதிகமாய் நாம் எடுத்து அந்த வசனத்தின் அடிப்படையிலே நம்முடைய தியானத்தை நாம் வைத்துக்கொள்ளப் போகிறோம். ரெண்டு கொரிந்தியருடைய புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்கிற நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லி முடியாத ஈவு என்று அநேக காரியங்களை தந்திருக்கிறார். அவர் நாம் கேட்காமலே நமக்கு செய்த இந்த சொல்லி முடியாத ஈவு அப்படின்னா வேறு ஒருத்தரும் இதை தர முடியாது. ஆண்டவர் மாத்திரம்தான் இதை நமக்கு தர முடியும். அப்படிப்பட்ட ஈவுகள் ஒவ்வொன்றாய் இந்த வருடத்தின் இறுதியிலே நாம் தியானித்து அவைகளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தப் போகிறோம். முதலாவது எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானது அல்ல, இது தேவனுடைய ஈவு என்று அவர் சொல்லியிருக்கிறார். பிரியமானவர்களே, வானத்துக்கு கீழே பூமிக்கு மேலே நாம் ரட்சிக்கப்படும்படி அவருடைய நாமமே அல்லாமல் வேறே நாமம் கட்டளையிடப்படவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அது உண்மையும் கூட. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்திலே வரான் என்று சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது இந்த உலகத்தில் எந்த மனிதனாலும் நமக்கு கொடுக்க முடியாத ரட்சிப்பின் அனுபவத்தை, விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். காரணம் என்ன? இந்த உலகத்தில் காலா காலங்களில் எவ்வளவோ அவதாரங்கள் வந்தார்கள் என்று எல்லா வேதங்களிலும் எழுதப்பட்டிருக்கிறது. எத்தனை அவதாரங்கள் வந்தாலும் வந்த அவதாரங்கள் எல்லாம் நல்லவர்களை காப்பாற்றவும் அவர்களுக்கு தீமை செய்கிறவர்களை அழிக்கவும் தான் அவதாரங்கள் வந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து என்கிற அந்த ஒரே ஒரு அவதாரம் தான் நல்லவர்களையும் கெட்டவர்களையும் காப்பாற்றும்படி வந்தார். அவர்களுக்காக தன்னுடைய உயிரை தியாகமாய் கொடுத்தார். அவர் யாரையும் அழிக்கலை, யாரையும் கொல்லலை, யாரையும் வதம் செய்யலை. அவர் எல்லாரையும் திருத்தும்படி ரட்சிக்கும்படி இந்த பூமிக்கு வந்தார். அதுக்கு விலை என்ன? அவருடைய உயிர், அவருடைய இரத்தம். தன்னையே தியாகம் செய்தார். அந்த தியாகத்தின் பிரதிபலன்தான் அவர் நமக்கு தந்திருக்கிற இந்த மாபெரும் ஈவு. பிரியமானவர்களே, இந்த வருஷ இறுதியிலே அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் அவருக்கு உள்ளத்தின் ஆழத்தில் ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஒருவேளை இந்த அனுபவத்தை பெறாதவர்கள் இந்த அனுபவத்தை பெறும்படிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபியுங்கள். May God bless you.